Hi friends, welcome back to my channel Friendly Vlogs. நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா KG என்டர்பிரைஸ்ங்க. திருப்பூர்ல வந்து இவங்க லொகேட் ஆயிருக்காங்க. சார் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, அருமையாக இருக்கு, அருமையாக இருக்கு.
பிசினஸ்லாம் எப்படி போயிட்டு இருக்குங்க? எங்கங்க சார் திருப்பூர்ல இருக்கு நம்மளோட ஷோரூம்?
நம்ம திருப்பூர்ல பார்த்துட்டீங்கன்னா சிவா டெக்ஸ்டைல்ஸ் ஒட்டி உள்ள வந்தீங்கன்னா வாலிப்பாளையம் முருகன் கோயில் ரோடு, அதுல வந்து சிவா டெக்ஸ்டைல்ஸ் நம்ம KG enterprise இருக்கு. ரொம்ப ஃபேமஸ் உங்களுக்கு.
அப்படியா? எத்தனை வருஷம் பண்ணிட்டு இருக்கீங்க?
திருப்பூர்னாவே வந்து எல்இடி டிவினாலே KG enterprise அளவு ஃபேமஸ் நம்ம கடை.
KG enterprise தான் பேர் போனது. எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒரு 10 இயர்ஸாக நம்ம திருப்பூர்ல பண்ணிட்டு இருக்கோம் மேடம்.
ஸ்டார்டிங் இருந்து தீபாவளி வரப்போகுது, என்னென்ன ஆஃபர் கொடுக்க போறீங்க எல்லாமே பார்க்கலாமா?
ஆமாங்க, கண்டிப்பா மேடம். மக்களுக்கு வந்து நல்ல ஆஃபரோட குவாலிட்டியான இன்னும் அப்டேஷனான டிவிஸ் நம்ம கண்டிப்பா கொடுக்க போறோம்.
அது போக கிஃப்ட்டும் இருக்குன்னு சொன்னீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா மேடம்.
நம்ம சேனல் சப்ஸ்கிரைபருக்கு கிஃப்ட்டும் இருக்கு சார்.
நம்ம அவங்களுக்கு எல்லாம் கிஃப்ட் இருக்கு உங்களுக்கு.
ஆன்லைன்ல வாங்கிக்கலாமா சார்?
நீங்க தமிழ்நாட்டுல இருந்து கர்நாடகா ஆகட்டும் தமிழ்நாடு ஆகட்டும் எங்கேருந்து நீங்க கூப்பிட்டாலுமே நீங்க ஃபோன் பண்ணி ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்க வீட்லயே நாங்களே டெலிவரி பண்ணி ஃபிட் பண்ணி கொடுத்துட்டு உங்களுக்கு இன்னொரு விஷயம், டிவி பிடிச்சிருந்தா மட்டும் எங்களுக்கு நாங்கள் அமௌண்ட் வாங்கிக்குவோம்.
அப்படியா? Cash on delivery plus like பண்ணா போதும், லைக் பண்ணி நீங்க டிவிக்கு காசு கொடுத்தா போதும் அப்படிங்கிறாரு.
ஆமா, cash on delivery. ஆமா மேடம், அது எதுக்கு சொல்றேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம குவாலிட்டி மேலே இருக்கிற நம்பிக்கை தான்.
இந்த மாதிரி யாருமே தமிழ்நாட்டிலேயே சொல்ல மாட்டாங்க.
ஏன்னா நம்ம பேனலும் சரி, உங்க நம்ம கொடுக்குற இதுவும் சரி பர்ஃபெக்டா. இப்போ 43 இன்ச் அப்படின்னீங்கன்னா எக்ஸாக்டா 43 இன்ச் இருக்கும்.
ம்,
அதுல இருந்து 1 இன்ச் 2 இன்ச் கூட குறையாது. 46 இன்ச்சுங்கிற மாடலே கிடையாது. ஆனா நிறைய பேர் மார்க்கெட்டை வந்து 46 46 46 மார்க்கெட் இதே டிவியே கிடையாது. 40 இல்ல 43 தான் வரும். 43 இன்ச்னா எக்ஸாக்டா அந்த சைஸ் தான் இருக்கும்.
கரெக்டா இருக்கும்.
நம்ம என்ன சொல்றோமோ ஃபுல் ஹெச்டினா ஃபுல் ஹெச்டி தான் இருக்கும்.
வீடியோல என்ன சொல்றோமோ அது இருக்குங்க.
ஆமா, பர்ஃபெக்டா பண்ணி கொடுப்போம்.
கரெக்டா அதை வந்து பண்ணுவாங்க. ஏன்னா KG என்டர்பிரைசஸ்ங்கிறது திருப்பூர்ல ஒரு ஃபேமஸான கடை, எல்லாத்துக்குமே தெரியும்.
ஆமா,
நீங்க டிவி அப்படின்னு கேஜின்னு போட்டீங்கன்னாவே யூடியூப்லயே பாத்தீங்கன்னா நிறைய சர்ச் இன்ஜின்லயே சாரோட வீடியோ தான் வரும். ஏன்னா அந்த அளவு வந்து ஃபேமஸ். இப்போ வந்து நம்ம வந்து என்னென்ன பாத்துடலாமாங்க சார் ஒவ்வொன்றாவும்?
பார்க்கலாம்
சார் ஃபர்ஸ்ட் என்ன டிவி சார் பார்க்க போறோம்? எத்தனை இன்ச்சுங்க?
மேடம். நம்ம 24ல இருந்து இருக்கு மேடம். 24 நம்ம போவேணாம். ஏன்னா இந்த தீபாவளிக்கு வந்து நடுத்தர மக்கள் கூட KG enterprise நல்ல டிவியை வாங்கி என்ஜாய் பண்ணணும்.
அந்த அளவு கம்மியா கொடுக்க போறீங்களா?
ஆமா ஆமா, உங்களுக்கு 32 inch madam, Android model, WiFi, net, hotspot, YouTube எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம்.
செம.
2 GB RAM வரும், 16 GB storage வரும், ஆண்ட்ராய்டு வெர்ஷன் 11 இல்லை 12 வரும்.
ம்,
வைஃபை, நெட்டு, ஹாட்ஸ்பாட், யூடியூப் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு KG என்டர்பிரைஸோட கிஃப்ட் பாக்ஸ் வந்துடும்.
கிஃப்ட் பாக்ஸ் வேறயா?
ஆமா, இந்த கிஃப்ட் பாக்ஸை பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு 5.1 home theatre, stabiliser, wall mounted stand, 3D glass absolutely ஃப்ரீயாக கொடுத்துருவோம்.
கிஃப்ட் பாக்ஸ்ல என்னென்ன சார் வச்சு கொடுப்பீங்க? okay, 3D class எல்லாமே கிடைச்சிரும் இல்லையா?
ஆமாம்,
இந்த மாதிரி ஒரு 3D class எல்லாமே ஃப்ரீயா கொடுத்துருவாங்க. இது எல்லாமே அப்படியே கிஃப்ட் பேக்கிங் மாதிரி பேக் பண்ணியே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ரேட்டுங்க சார்?
இது பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு 10,499 ரூபா.
அவ்வளவுதான்.
ஆமாம், 10,500 ரூபாய்க்கு உங்கள் வீட்டில் வந்து 32 இன்ச் ஆண்ட்ராய்டு இருக்கும், வைஃபை, நெட்டு, ஹாட்ஸ்பாட், யூடியூப் எல்லாமே யூஸ் பண்ணிக்கிற மாதிரி ஒரு டிவி இருக்கும். அது கூடவே ஒரு 5.1 ஹோம் தியேட்டர் இருக்கும். அந்த ரெண்டையும் காப்பாற்றுறதுக்கு ஒரு ஸ்டெப்லைசர் இருக்கும். அது எல்லாமே மாட்டுறதுக்கு ஒரு ஸ்டாண்ட் இருக்கும் உங்களுக்கு.
ஸ்டாண்டும் கொடுத்துருவீங்க. இதை விட என்ன வேணும்?
அது இல்லாமல் ஒரு வருஷம் கேரண்டி இருக்கும், 2 வருஷம் சர்வீஸ் ஃப்ரீ இருக்கும்.
சர்வீஸும் பண்ணி கொடுக்குறீங்க.
ஆமா, அது இல்லாம இன்னொன்னு சொல்ற பாருங்க, KG என்டர்பிரைஸ்ல உங்க சப்ஸ்கிரைபர்ஸ், உங்க சேனல் பார்த்துட்டு வரவங்களுக்கு கண்டிப்பா வந்து இன்னொரு ஆஃபர் என்னன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா எல்லா மக்களுக்கும் வந்து ப்ளூடூத் ஹெட்செட் 100% ஃப்ரீயா கொடுக்குறோம்.
சூப்பர். ஃபோனும் நீங்க பேசிக்கலாம், ஃபோன்ல பாட்டு கேட்டுக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம்.
100% பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
சூப்பர்.
அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டீங்கன்னா 43 இன்ச் ஆண்ட்ராய்டு ஃப்ரேம்லெஸ் மாடல் இருக்கு. இது பாத்தீங்கன்னா வைஃபை, நெட், ஹாட்ஸ்பாட், யூடியூப் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம் மேடம்.
சரிங்க சார். என்ன சார் தட்டு தட்டு தட்டுறீங்க?
நான் தட்டினாலும் ஒன்றும் ஆகாதா?
தட்டுங்க மேடம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க ஜோரா கூட தட்டலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மோதிரம் ஜோரா கூட தட்டலாம், ஒன்றும் ஆகாது. இது
நல்லா என்ன குழந்தைங்க இருந்தாலும் யார் இருந்தாலும் உடையாது, எதுவுமே ஆகாது இந்த பேனல் இல்லையா?
மேடம் ஓரளவுக்கு தட்டிங்கன்னா உடையாது, ஸ்பீடா தட்டிங்கன்னா உடைஞ்சிரும்.
ஓகே. இல்ல சார், இதோட ஸ்கிரீன் பார்த்தா உங்களுக்கு தெரியுது, தட்டும் போதே தெரியுது.
ஆமா, இது வந்து ஐபிஎஸ் பேனல் மேடம். அது இல்லாம இது பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு 3D gamma 4.440 வருஷன்ல வரும்.
ம்,
உங்களுக்கு ஒவ்வொரு கலருமே பிரிச்சு கொடுக்கும்.
அதான் நல்லா அழகா காமிக்குதே,
ஆமா, இதுல பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 2 லட்சம் கலர் வேரியேஷன்ஸ் டிஃபரன்ஷியேட் பண்ணி காமிக்கும் உங்களுக்கு.
சூப்பரா காமிக்குது.
இதுல வைஃபை, நெட், ஹாட்ஸ்பாட், யூடியூப் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்,
இதோட ரேம் பார்த்துக்கிட்டீங்கன்னா 2 GB RAM வரும். இதோட ரோம் பார்த்துக்கிட்டீங்கன்னா 16 GB storage வரும். ஆண்ட்ராய்டு வெர்ஷன் 11 இல்லை 12 வரும். இது கேஜி என்டர்பிரைஸ்ல ஆஃபர் பார்த்துக்கிட்டீங்கன்னா 15,499 ரூபா.
அவ்வளவுதானா சார்?
ஆமா ஆமா ஆமா, கிஃப்ட் பாக்ஸ் உங்களுக்கு கிஃப்ட் பாக்ஸோட இப்பவும் சொல்ற 5.1 ஹோம் தியேட்டரு.
இவ்வளவு பெரிய டிவி அவ்வளவுதான். அதுவும் கிஃப்ட் வேற கூட இருக்குன்னு சொல்றீங்களே. இந்த மாதிரி வருமாங்க சார்?
ஆமா, இதே 5.1 ஹோம் தியேட்டர் தான். இது ரெண்டையும் காப்பாத்துறதுக்கு ஒரு ஸ்டெப்லைசரு, இந்த டிவி மாட்டுறதுக்கு ஒரு ஸ்டாண்ட்.
ம், ஸ்டாண்டு,
அது இல்லாம உங்களுக்கு டிவிக்கு வந்து 1 வருஷம் கேரண்டி, 2 வருஷம் சர்வீஸ் ஃப்ரீ. கேஜி என்டர்பிரைஸ்ல ஆஃபர்ல வந்துடும். அது உங்க சேனல் பார்த்தவங்களுக்கு வந்து கண்டிப்பா வந்து ப்ளூடூத் ஹெட்செட்.
இந்த ப்ளூடூத் ஹெட்செட்டும் ஃப்ரீயாவே கிடைக்கும். நெக்ஸ்ட் அடுத்த டிவிங்க சார்.
அடுத்த டிவி பார்த்துக்கிட்டீங்கன்னா இது வந்து 43ல வந்து 4K voice ரிமோட்டோட வரும். 4Kன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா 2120 பிக்சல்ல பிளே ஆகும் மேடம்.
ஓகேங்க sir.
4K voice remote Bluetooth இன்பில்ட்டோட வரும்.
ம்,
நீங்க இந்த ஹெட்செட்லயே நீங்க இந்த டிவி பார்த்து கேட்டுக்கலாம், யாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் வராம.
டிஸ்டர்பன்ஸ் இல்லாம. ஓ சூப்பர் சார்.
ஆமா, இதுக்கு வாய்ஸ் ரிமோட்னா நீங்க ரிமோட்ல வந்து இப்போ விஜய் சாங்ஸ் அப்படின்னீங்கன்னா விஜய் சாங்ஸ் டைப் ஆயிக்கும்.
வாய்ஸ் ரிமோட்னா என்ன?
நாங்க சொல்ற ஆப்ஷன்ஸ் எல்லாமே இருக்குதான்னு நாங்க வீட்டுக்கு எங்க பசங்க வந்து கொடுக்கும்போது செக் பண்ணிட்டு உங்களுக்கு ஓகேனா மட்டும் நீங்க பேமெண்ட் கொடுங்க.
ஓ, அந்த மாதிரி.
இப்ப கூட சொல்றேன், உங்களுக்கு யாருமே வந்து உங்களை கம்பேர் பண்ண மாட்டோம்.
ஓகே சூப்பர்.
ஈவன் உங்க வீட்டுக்கு வந்து போற சார்ஜ் கூட நாங்க கேட்க மாட்டோம். இதுக்கு பாத்துக்கிட்டீங்கன்னா 17,499 ரூபா வரும்.
ம்,
இதுக்கு பாத்துக்கிட்டீங்கன்னா கேஜி என்டர்பிரைஸோட கிஃப்ட் பாக்ஸ் வந்துடும். 5.1 home theatre, stabiliser, wall mounted, 3D glass absolutely ஃப்ரீயா வந்துடும் உங்களுக்கு.
இதுவும் ஃப்ரீயா வந்துடும்ல சார்?
ஆமா, உங்க சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து ப்ளூடூத் ஹெட்செட் 100% ஃப்ரீயா வந்துடும் உங்களுக்கு.
நம்ம சேனல் நேம் மென்ஷன் பண்ணாதான் இது கிடைக்கும், அதனால மென்ஷன் பண்ணி வாங்கிக்கோங்க சார். அடுத்து நெக்ஸ்ட்
மேடம் அடுத்தது பாத்துக்கிட்டீங்கன்னா 43லயே கொஞ்சம் ஹையா பிரீமியம் மாடல் பாத்துக்கிட்டீங்கன்னா இதை வந்து webOS வாங்க. இது பாத்துக்கிட்டீங்கன்னா எல்ஜியோட பேனல் வரும் மேடம், எல்ஜியோட OS வரும், எல்ஜியோட மதர் போர்டு வரும்.
சரிங்க சார்.
இதுல optical output, Dolby Vision, Dolby surround, கசர் ரிமோட்டோட வரும் உங்களுக்கு.
சரிங்க.
அலெக்சா இன்பில்ட்டோட வரும், ஏஐ டெக்னாலஜியோட வரும். ஈவன் உங்களுக்கு ரிமோட் கூட எல்ஜி தான் வரும் உங்களுக்கு.
ஓ, அலெக்சா அந்த இது இதுல இருக்கு.
ஆமா, எல்லாமே டோட்டல் ஏஐ டெக்னாலஜியோட வந்துடும் உங்களுக்கு. இது ஆஃபர்ல பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கேஜி என்டர்பிரைஸ்ல ஆஃபர் பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு 19,499 ரூபா.
20,000 கூட வரல, அது 19,499 ரூபா தான்.
ஆமா ஆமா, 19,499 ரூபா. இதுக்கு லேட்டஸ்ட் மேடம், இதுக்கு மேல அப்டேஷனே கிடையாது.
லேட்டஸ்ட் மாடல் இல்லையா சார் இது? ஏஐ சூப்பர் சார்.
இதுக்கு மேல அப்டேஷனே கிடையாது. நீங்க ஒரு ஷோரூம்ல போய் எல்ஜி எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஆஸ் it is அப்படியே இருக்கும். உங்களுக்கு ஒரு சின்ன உங்களுக்கு டிஃபரன்ஸ் கூட இருக்காது.
அது ஏஐ டெக்னாலஜியோட வருது.
ஆமா, உங்களுக்கு இது பாத்துக்கிட்டீங்கன்னா 19,499 ரூபா. இதுக்கும் பாத்துக்கிட்டீங்கன்னா கேஜி என்டர்பிரைஸ் கிஃப்ட் பாக்ஸ்ல 5.1 home theatre, stabiliser, wall mounted stand காம்போல வந்துடும் 3D கிளாஸோட.
வித் ப்ளூடூத்.
அது இல்லாம ப்ளூடூத் ரிமோட்டோட வந்துரும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்துக்கிட்டீங்கன்னா 50 inch frameless Android 4K voice remote. இதுலயும் உங்களுக்கு எல்ஜியோட பேனல், எல்ஜியோட வாய்ஸ், எல்ஜியோட மதர் போர்டு தான். இதுவும் optical output, Dolby Vision, Dolby surround. இது கேஜி என்டர்பிரைஸ் ஆஃபர் பார்த்துக்கிட்டீங்கன்னா 26,499 ரூபா.
சரிங்க சார்.
இதுக்கும் உங்களுக்கு கேஜி என்டர்பிரைஸோட கிஃப்ட் பாக்ஸ் ஃப்ரீயா வந்துடும்.
எல்லாமே வந்துரும்.
அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டீங்கன்னா 55 இன்ச்சு ஃப்ரேம்லெஸ் ஆண்ட்ராய்டு.
55 இன்ச்சு mini home theatre மாதிரி இருக்கும் உங்களுக்கு, நல்லா இருக்கும்.
ஆமா, இது 4K voice remote வரும். ஆமாங்க, இது உங்களுக்கு சவுண்டும் சரி, டால்பி விஷன், டால்பி சரௌண்ட் எல்லாமே வந்துடும். இது பார்த்துக்கிட்டீங்கன்னா 32,499 ரூபா. இதுக்கும் உங்களுக்கு கேஜி என்டர்பிரைஸோட கிஃப்ட் பாக்ஸ் ஆஃபர்ல வந்துடும். உங்களுக்கு 5.1 home theatre, stabiliser, wall mounted combo ஆஃபர்ல 3D கிளாஸோட உங்களுக்கு ஹெட்செட், இந்த சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஹெட்செட்டோட வந்துடும் உங்களுக்கு.
கண்டிப்பா இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. தீபாவளிக்கு நிறைய பேர் போனஸ் அதெல்லாமே வாங்குவீங்க. உங்க வீட்டுல இந்த மாதிரி ஒரு பெஸ்டான டிவி வந்து வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா Cash On Delivery ஆப்ஷனும் இருக்கு. நீங்க நேரா வந்து வாங்கிக்கலாம்.
ஆமா, நேராக வந்து வாங்கிக்கலாம் மேடம்.
இல்லாட்டி நீங்க எடுத்து டெலிவரி கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்து பணம் வாங்கிக்கோங்க. ஃபிட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு கடைசியா உங்ககிட்ட பணம் வாங்கிக்கோங்க. அது உங்களுக்கு பிடிச்சா மட்டும் போதும்னு சொல்றாரு. இந்த அளவு ஒரு கஸ்டமர் சர்வீஸ் நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாது. நம்மளோட கேஜி என்டர்பிரைசஸ்ல இது கொடுத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா மறக்காம ஸ்கிரீன்ல தர நம்பருக்கு நிறைய ஸ்டாக்ல இருக்கு இல்லைங்க சார், வாங்கிக்கலாம்.
மேடம், நம்ம தான் ஹோல்சேலர். திருப்பூர் பொறுத்த வரைக்கும் நம்ம தான் மெயின் ஹோல்சேலரு.
அதனால நம்ம கிட்ட நிறைய இருக்கும்.
ஹோல்சேலிங், ஆமாம், ஹோல்சேலரும் வாங்கிக்கலாம், நீங்கள் ரீட்டைலாகவும் வாங்கிக்கலாம். மெயின் பெஸ்ட்டாக ஒரு எல்இடி ஷோரூம் போனீங்கன்னா நம்ம கேஜி என்டர்பிரைஸ் பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து விசிட் பண்ணிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் எடுத்துக்கணும்.
கண்டிப்பாங்க சார், கண்டிப்பா வந்து எல்லாத்துக்கும் பிடிக்குங்க. அந்த மாதிரிதான் எல்லாமே இருக்கு. செம்மையா இருக்குங்க. எனக்கு குவாலிட்டி எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சது. சாரோட வந்து அப்ரோச்சும் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதே மாதிரி உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா பிடிக்கும், வந்து வாங்கிக்கோங்க. தேவைப்படுறவங்க கண்டிப்பா வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ இங்க முடியுது. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான vlogல நான் உங்களை மீட் பண்றேன். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பா லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஃபேமிலி கூட எல்லாத்துக்கும் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. சார், டிவி ஏதாவது இடையில உடஞ்சிச்சுன்னா அது
மேடம் வந்தா மேடம், கேஜி என்டர்பிரைஸ் வந்து இப்போ புதுசாக வந்து நிறைய இடத்துல டிவியோட இதுன்னு கேள்விப்பட்டோம். அதனால வந்து டிவி கேஜி என்டர்பிரைஸ் வாங்கினா 1 இயர் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி வரும், 2 இயர் சர்வீஸ் ஃப்ரீ வரும். ஒருவேளை டிவி பிரேக் ஆச்சுன்னா 50% கிளைமேஜ் கொடுக்கணும்.
50%.
ஆமா, நீங்க வாங்கின அமௌண்ட்ல 50% கொடுத்து வேற புது டிவி எடுத்துக்கலாம் நீங்க.
ஒரு இப்போ 20,000 டிவி வாங்குறீங்கன்னா 10,000 நீங்க கொடுத்துருவீங்க.
ஆமா, 10,000 கொடுத்தீங்கன்னா அடுத்த இன்னொரு புது டிவி கொடுத்துருவோம். ஏன்னா இது எங்க கஸ்டமர்ஸ்க்கோசம் நாங்க பண்ற ஸ்பெஷல் ஆஃபர்.
ஒரு என்ன பண்றது, ஒரு வருஷத்துக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கும் போது உங்களுக்காக பண்றாங்க
ஆமா ஆமா, நிறைய பேர் வந்து டிவியை பிரேக் பண்ணிடுறாங்க, அது பார்க்கவும் இதாக சங்கடமா இருக்கு. அதனால வந்து நம்ம கஸ்டமர்ஸ்க்கு இது பண்ணிட்டு இருக்கோம்.
சார். பெஸ்டா பண்ணி கொடுங்க சார்.
100% நம்ம பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குற கஸ்டமருக்கு நீங்க நம்பி வாங்கிட்டு போகலாம்.
Okay, bye friends.
நன்றி.